உன் மீது நம்பிக்கை இருக்கும் வரை உன் வாழ்க்கை உன் வசம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு கொண்டு வந்திருப்பது சாதாரணமான வார்த்தை அல்ல. உனக்கான தெய்வ வாக்கினை சுமந்து வந்திருக்கின்றேன். இன்றே பலிக்கின்ற வெற்றி வாக்கினை உனக்கு தர வந்திருக்கின்றேன். அலட்சியப்படுத்தாமல் உன் அப்பன் என் வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நீ இன்றே தெரிந்து கொள்வாய். என் பிரியமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நொடி உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நொடி. ஒவ்வொரு வினாடியும் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்புகளை எப்பொழுதும் தவற விட்டு விடாதே. நீ கடந்து செல்கின்ற ஒவ்வொரு நொடியுமே நீ இழக்கின்ற விஷயங்கள் என்பதனை புரிந்து கொள். உனக்கான விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது என்றால் என் பிள்ளை அதை சரியான தருணத்தில் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னுடைய சூழ்நிலைகள் அத்தனையுமே அதை நிச்சயமாக பின்பற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தை நீ இழந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நொடியில் நான் உனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் எடுக்கின்ற முயற்சியில் ஒரு துளியையாவது நீ எடுக்க வேண்டும். நான் எடுக்கின்ற முயற்சியில் ஒரு துளி வெற்றியையாவது நீ பெறுவதற்கு முன்னே வந்து நிற்க வேண்டும். தெய்வத்தை வணங்கிவிட்டோம், தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்று அமைதியாக இருந்துவிட ஒரு நாளும் நினைக்காதே. நீ நினைத்ததையெல்லாம் கந்தன் உன் வாழ்க்கையாக்கி கொடுப்பான் என்பதுதான் உன்னுடைய உச்சபட்ச நம்பிக்கை என்றால் நான் கொடுக்கின்ற விஷயத்திற்கு நீ தகுதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அப்படியானால் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் அந்த விஷயத்தின் மீது அதிகமாக இருக்க வேண்டும். எதை எண்ணுகின்றாயோ அதன் மீது உன் கவனம் முழுமையாக இருக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நீ யோசிப்பதற்கு பதிலாக இதுதானே நடக்கிறது, பார்த்து விடலாம் என்றல்லவா நீ யோசித்திருக்க வேண்டும். என் குழந்தையே, உண்மையான அன்பு என்றுமே இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்கும். அந்த அன்பு நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் அதனை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ முழு கவனத்தோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிரு.
ஆனால் உன்னுடைய அன்பிற்கு தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா என்பதில் நீ முதலில் முழு கவனத்தோடு நிற்க வேண்டும். உனக்கான நம்பிக்கை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கிறதா? அந்த நம்பிக்கை அவர்களிடத்தில் இருந்து உனக்கு கிடைத்திருக்கிறதா என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார். இங்கு அன்பு காட்ட நீ தயாராக இருக்கின்றாய். அதிக அக்கறையை கொடுக்க நீ தயாராக இருக்கின்றாய். ஆனால் அதே அன்பு உனக்கு திரும்ப கிடைக்க வேண்டும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்காதே. ஏனென்றால் எதிர்பார்த்து விட்டு அது கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக மனம் வருந்தத்தான் செய்வாய். என் பிள்ளையே, எதிர்பார்ப்பில்லாத அன்பு, எதிர்பார்ப்பில்லாத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். நீ எதிர்பார்த்து கிடைத்தால் அது கிடைக்காத பொழுது உன்னால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாதல்லவா? கந்தன் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். என் மீது அன்பு செலுத்து, அப்பன் உனக்கு அளவில்லா அன்பை அள்ளி கொடுப்பேன். இந்த மனிதர்களிடத்தில் அதை செலுத்திவிட்டு என் பிள்ளை எதையும் எதிர்பார்த்து நின்று விடாதே. இப்பொழுது போல உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் இப்படியே சென்று விடுமோ என்று எண்ணாமல் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகள் என்னவாக இருக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு எல்லாவற்றையும் முழு மனதோடு பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும். நான் இருந்து நடத்துவதை நீ நிச்சயமாக கண்கூடாக காண்பாய். இந்த கந்தன் கொடுப்பதை நிச்சயமாக நீ மனதார பெற்றுக்கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு உண்மையானதாக இருக்கின்ற பொழுது நீ எதை நினைத்தும் வருந்தாதே, எதை நினைத்தும் வருத்தப்படாதே, எப்பேற்பட்ட துன்பத்தை கண்டும் வேதனைப்படாதே. மனது சந்தோஷமாக இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உன் வெற்றியை நிச்சயமாக நீ உறுதி செய்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். கந்தன் வாழ்க்கைக்குள் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வராது. அப்படி ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அது உன்னால் மீண்டு வரக்கூடிய கஷ்டங்களே அன்றி வேறு எந்த பிரச்சனைகளையும் உனக்கு அது உருவாக்காது என்பதனை நீ புரிந்து கொள். அப்பனின் அன்பை பெற துடிக்கின்ற உன் வாழ்க்கையில் நான் என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருப்பதை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து நடத்துவதை முதலில் என்னவென்று தெரிந்து கொள். இந்த நேரம் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு சோதனைகளும் ஏதாவது ஒரு வகையில் நான் இருந்து உனக்கு கொடுக்க கூடியதுதான். ஏனென்றால் இந்த சோதனைகளை கடந்து விட்ட பிறகு உன் வெற்றி உன் கண் முன்னால் தெரிய வரும். இந்த சோதனைகளை தாண்டிய பிறகு இந்த வெற்றியை நீ முழுமையாகவும் நிறைவாகவும் பெற்று விடுவாய்.
என் பிள்ளையே, பொதுவாகவே தெய்வத்தை வணங்கும் பொழுது யார் ஒருவருக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கின்றதோ அவர்களுக்கு அதன் பின்னால் அதிகப்படியான சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இந்த சந்தோஷத்தை என்றுமே நான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக தருவேன் என்பதனை நீ மறக்காதே. நம்பிக்கையோடு உனக்கு நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை நல்வழிப்படுத்தும். என் பிள்ளையே, பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை இந்த கந்த பெருமானுக்கு உண்டு என்று நான் பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். கிரகங்களினால் தோன்றக்கூடிய தீமைகளை எல்லாம் விலக்கி உனக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகஞானம் இந்த முருகனுக்கு உண்டு. கந்தனை நம்பினால் வாழ்க்கையில் யாரும் கைவிடப்பட மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். சத்தியமாவது சரவண பவவே என்று சொல்லி என் பிள்ளை நீ மனமுருகி என் முன்னால் வேண்டி நின்றால் எப்பேற்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அந்த சிக்கலை தீர்த்து விடுவேன் இந்த சிவமுருகன் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நீ கண்ட கனவுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேறக்கூடிய நேரம் கூடி வந்து விட்டது. தாமதமாகுமே தவிர ஒரு நாளும் தப்பாமல் உனக்கு நடக்கும் என்பதனை புரிந்து கொள். உன்னை உயர்ந்த இடத்தில் நான் நிச்சயமாக நிறுத்தி வைப்பேன். உண்மையான பக்தியும் முழுமையான நம்பிக்கையும் கொண்ட ஒரு பக்தனுக்கு அவன் வேண்டியது எதுவாயினும் அது நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்கப்படும். எத்திசையிலும் எவர் வந்தாலும் இந்த கந்தவேல் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். உன்னை காக்க இந்த கந்தனின் வேல் முன்னே வந்து நிற்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். எதிரிகளை வீழ்த்த இந்த வெற்றி வேல் முன்னே வரும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். இங்கு நடப்பது எல்லா விஷயங்களும் உன்னுடைய கர்ம பலன்களையும் உன்னுடைய எண்ணங்களினுடைய பிரதிபலிப்புமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்ன நடக்குமோ என்ற பயத்தோடு வாழாதே. நிச்சயமாக நடந்தது எதுவாக இருந்தாலும் இனி நடக்கப் போவது என்னவாக இருந்தாலும் நம் அப்பன் நம் முருகன் நமக்கு துணையாக இருப்பான் என்ற நம்பிக்கையோடு நீ வாழ வேண்டும். நீ நினைக்கும்படி எல்லாம் மோசமான நிலைமை உனக்கு நிச்சயமாக வராது. அப்பேற்பட்ட ஒரு நிலையை உன் வாழ்க்கையில் நான் வரவும் விடமாட்டேன். எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் கஷ்டம் என்று எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாம் நன்மைக்குத்தான். எத்தனையோ கடினமான நாட்களிலிருந்து உன்னை காப்பாற்றி வந்திருக்கின்ற இந்த கந்தன் இனியும் உன்னை காப்பான் என்பதனை நீ புரிந்து கொள். இனியும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுப்பான் என்பதனை நீ தெரிந்து கொள். எந்த நேரத்திலும் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கும் பொழுது உனக்கு எந்த துன்பங்களும் நிச்சயமாக வந்து விடாது.
எல்லா கஷ்டங்களிலும் இருந்து உன்னை நீ மீட்டெடுத்து விடுவாய். எல்லா விஷயங்களிலும் இருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வாய். யாராக இருந்தாலுமே அவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திவிட கந்தன் ஒரு நாளும் அனுமதி கொடுக்க மாட்டேன். இந்த கந்தனின் அன்பை பெற்ற உனக்கு நான் நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்துவதாக இருக்கும். எதிர்காலம் உனக்கு சிறப்பாக மாறும். இந்த நொடிப்பொழுது நடப்பதை மட்டும் எண்ணி உன் வெற்றியை நீ உறுதி செய். வருகின்ற எத்தனை விஷயங்களாக இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்ற உன் அப்பன் நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருந்து விட்டாலே போதும். என்னுடைய அருமை என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். கந்தன் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடத்துவான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த கந்தனின் வேலும் மயிலும் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கும் பொழுது இனி எக்காரணத்தை கொண்டும் உனக்கு கண்ணீர் தேவை கிடையாது. கண்ணீரை சிந்தாமல் மனதைரியத்தோடு எப்பொழுதும் முகத்தில் சிறு புன்னகையோடு இருந்து கொண்டிரு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.